ஐயோ முழுங்கிட்டேனே முழுங்கிட்டேனே, என்ன ஆகும் தெரியலையே.
எங்கேயோ தவளை சத்தம் கேக்குது, என்ன ஆச்சு? ஓ, இவன் தான் வாந்தி எடுக்கிறானா? ஏண்டா பிச்சுமணி, என்னடா வாந்தி எடுக்கிற?
ஏ அது ஒன்றும் இல்லைடா, நேற்று சாக்லேட் சாப்பிடும்போது கவரை முழுங்கிட்டேன், இன்னைக்கு நெல்லிக்காய் சாப்பிடும்போது கொட்டையை முழுங்கிட்டேன்டா.
போச்சு போ, அதெல்லாம் உன் இதயத்துக்குள்ள போய் சாக்கடையா மாறி நாத்தடிக்க போகுது. உன் இதயமே அழுக்காயிடும்.
அழுக்காவுமா?
ஆமா ஆமா, உன் இதயத்தை சுத்தமாக்கவே முடியாது. ஐயையோ,
ஏய் இப்போ நான் என்னடா பண்ணுறது?
போய் நல்ல சோப்பா வாங்கி குளி, கரைச்சி குடிச்சிட்டு சுத்தமாயிடும்டா.
தேங்க்ஸ்டா தேங்க்ஸ்டா. என்ன சோப்பு வாங்கலாம்?
ஏய், விம்பார் லெமன் போட்டது வாங்கடா, எல்லா கறியும் நீக்கிடுமாண்டா அது.
இதன் 100 எலுமிச்சையின் சக்தி கடினமான பிசுக்கை அகற்றும் சூப்பர் வேகத்தில். இவ்ளோ சீக்கிரமாவா?
ஆமாண்டா, எலுமிச்சை நல்லா அழுக்கெல்லாம் போக்கும் டிவியில் சொல்கிறாங்கடா.
ஏய் இல்லைனா விம்பார் வேணாண்டா, ஹார்பிக் போடுறா. நம்ம அப்பா சொல்வார்ல, டாய்லெட்டுக்கு ப்ளூ கலரு, பாத்ரூம்க்கு ரெட் கலரு, உன் இதயத்துக்கு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி போடுறா.
அப்பாஸ்,
டாய்லெட்டுக்கு ஹார்பிக் ப்ளூ போல பாத்ரூமுக்கு சுத்தத்துக்கான சேலஞ்ச் வச்சுக்கலாமா? ஹார்பிக் பாத்ரூம் கிளீனர். இது டிடர்ஜென்ட்டை விட சிறந்த சுத்தம் மற்றும் உங்களுக்கு பளிச்சிடும் பாத்ரூமை தருகிறது.
வாவ்! இப்பல இருந்து நீலம் டாய்லெட்டுக்காக, சிகப்பு பாத்ரூம்காக.
ஹார்பிக் இப்போது லாபகரமான இரட்டை பேக்கில்.
ஏய் ஆனால் அது எப்படிடா, அது டாய்லெட் க்ளீன் பண்ணுறது பூரா என் ஹார்ட்டை க்ளீன் பண்ணும்.
அதை விட உன் ஆட்டு மோசமாக இருக்கும்டா.
என்ன இவன் வேற எப்படி சொல்கிறான், அதோட என் ஹார்ட்டு மோசமாயிடுமோ? இந்த நெல்லிக்காய் கொட்டையில் அவ்வளோ அழுக்கா இருக்கு, என்ன பண்ணுறது? நம்ம துண்டு நெல்லிக்காய் கொட்டை என்னை என்னென்னலாம் வேலை காட்டுது பாரு. ச்சே. அம்மா எங்கம்மா அந்த ஹார்பிக்கை வச்சிங்க? பாத்ரூம் ஃபுல்லாக தேடிட்டேன், காணவே காணோம்.
ஏய் இல்லடா, அது ஹார்பிக்லாம் காலி ஆயிடுச்சு, புதுசா வாங்கணும். ஏன் எதுக்கு?
அம்மா அப்பனா எனக்கு விம்மாச்சு தாமா.
ஏய் நான் பாத்திரம் விளக்கிட்டு இருக்கேன்டா, உனக்கு எதுக்குடா அது?
அம்மா நான் சுத்தமாகணுமா, எனக்கு வேணும்மா.
சுத்தமாகறதுக்கு விம்மா போடுவாங்க, அதெல்லாம் பாத்திரம் சுத்தம் படுத்துறதுக்கு. நீ போய் ஹமாம் சோப் போட்டு குளி, அதுலதான் 10 வகையான மூலிகை பொருட்கள் இருக்கு, உன் உடம்பு அழகா சுத்தமாக்கிடும்.
No tension.
Hamam நம்பிக்கையுடன் தேமல், முகப்பரு போன்ற 10 வகையான ஸ்கின் ப்ராப்ளம்களிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. இது டாக்டர்களின் நம்பர் 1 சாய்ஸாக இருப்பதில் ஆச்சரியமில்லை.
No tension.
Hamam நம்பிக்கை, 10 ஸ்கின் ப்ராப்ளம்ஸ், நோ டென்ஷன்.
அம்மா என்னோட இதயம் சுத்தமாகணுமா.
இதையும் சுத்தமாகணுமா?
ஆமாம்மா, நான் வேற ஒரு நாள் சாக்லேட் சாப்பிடும் போது கவரை முழுங்கிட்டேன், இன்னைக்கு நெல்லிக்காய் சாப்பிடும் போது கொட்டையை முழுங்கிட்டேம்மா. என் ஃப்ரெண்டு சொன்னா இதனால இதயம் ரொம்ப அழுக்காயிரும்னு.
அட மரமண்டு, அதெல்லாம் உன் இதயத்துக்குள்ள போகும்னு யாரா சொன்னா? அதெல்லாம் உன் வயிற்றுக்குள்ளதான் போகும். அதை பத்தி நீ கவலைப்படாத. உன் இதயம் அதனாலலாம் அழுக்காகாது. ஆனா உன் இதயம் எப்படி தெரியுமா அழுக்காகும்?
எப்படிமா?
நீ பொய் பேசுறதுனால, கெட்ட வார்த்தை பேசுறதுனால, உன் கண்ணால கெட்ட காரியங்களை பாக்குறதுனால, மற்றவங்க கிட்ட கெட்ட முறையில நடந்துக்கிறதுனால இதெல்லாம் உன் இதயத்துல அழுக்கா படிஞ்சிடும். அதை தான் நீ சுத்தப்படுத்தணும்.
ஐயோ, அப்பனா கொட்டையினால இதயம் ஒன்றாவதா?
இல்லவே இல்லை, கொட்டையினாலதான் உன் இதயம் அழுக்காகாது. இந்த மாதிரி கெட்ட காரியங்கள்னாலதான் உன் இதயம் அழுக்காகும்.
அப்பனா நான் அதை எப்படிமா சுத்தப்படுத்துறது?
ஆமால, அதை எப்படி சுத்தப்படுத்துறது? நம்ம பக்கத்து வீட்டு மேரி ஒரு வாட்டி சொல்லியிருக்கிறா, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவம் மன்னிப்பு இல்லை அப்படின்னு சொல்லி. ஒருவேளை ரத்தம் சிந்தினா அந்த ரத்தத்தினாலதான் நம்ம இதயம் சுத்தமாகும் போல.
அப்படியா? அப்பனா ரத்தத்துக்கு நான் எங்க போவேன்? என்ன பண்ணலாம்? எங்க போலாம்? நம்ம சீனு சிக்கன் சென்டர், அங்க போறோம், ஒரு கோழி ரத்தத்தை வாங்குறோம், நம்ம இதயத்தை சுத்தப்படுத்துறோம். சூப்பரே.
டே குட்டி, ஐயாக்கு 1.5 கிலோ கோழியா பார்த்து வெட்டி கொடு. தம்பி, உனக்கு என்னப்பா வேணும்?
கோழிக்காரரே கோழிக்காரரே.
டேய், என்னையாண்ட கோழிக்காரன்றா?
மீன் விற்கிறவங்கள மீன்காரங்க சொல்றாங்க, கீரை விற்கிறவங்கள கீரைக்காரங்க சொல்றாங்க. அப்போ கோழி விற்கிறவங்கள கோழிக்காரர் தானே சொல்லணும்.
சரி, வந்த விஷயத்த சொல்லு.
சரி, எனக்கு போய் சீக்கிரமா கோழி ரத்தம் கொண்டு வாங்க, என் இதயத்தை நான் சுத்தப்படுத்தணும்.
ஆ, இதே எந்த நாட்டில் கண்டுபிடிச்சாங்க? கோழி ரத்தத்தை வச்சு இதயத்தை சுத்தமாக்க முடியுமா? அதெல்லாம் முடியாது. நீ போய் உங்கள் அம்மா கூட்டு வா.
என்னது இது, இவர் இப்படி சொல்லிட்டாரு? ஒருவேளை நம்ம அன்னைக்கு மேரி ஆண்டி வீட்டில் ஒரு ஃபோட்டோ பார்த்தோமே, ஏசப்பா கையில் ஒரு ஆட்டுக்குட்டியை வச்சுக்கிட்டு ஆட்டு ரத்தம் தான் நம்மளை சுத்தமாக்குமோ? சரி, மட்டன் ஸ்டாலுக்கு போகலாம். Kader பாய் mutton centre. Kader அண்ணே, சீக்கிரம் வெளியே வாங்க.
வா தம்பி, எத்தனை கிலோ மட்டன் வேணும்?
அண்ணே அண்ணே, எனக்கு மட்டன்லாம் வேணாம், எனக்கு ஆட்டு ரத்தம் தான் வேணும். என்னோட இதயம் ரொம்ப அழுக்கா இருக்கு, நான் சுத்தமாக்கணும், சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க.
அதான் ஆட்டு ரத்தம் இதயத்தை சுத்தமாக்குமா? தம்பி அதெல்லாம் முடியாதுப்பா.
காதர் பாய்,
ஓ ஃபாதர், வாங்க ஃபாதர்.
எப்படி இருக்க காதர் பாய்?
நல்லா இருக்க ஃபாதர், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நலமாக தான் இருக்கேன் காதர் பாய். வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க ஃபாதர். அப்புறம் எவ்வளோ வேணும் மட்டனு?
எனக்கு ஒரு 1 kg போட்டுருங்க காதர் பாய்.
கண்டிப்பாக ஃபாதர் போட்டுடலாம். உங்களுக்காக ஃப்ரெஷ்ஷாகவே கொண்டு வரேன். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
கண்டிப்பாக காதர் பாய்.
பார்த்தா அவர் தான் அப்பா அம்மா இருக்காரு, ஆனால் இவர் அவரை ஃபாதர்ன்றாரு.
<laughs> இல்லை தம்பி, நான் சர்ச்சில் இருக்க ஃபாதரா, அதான் என்ன ஒரு ஃபாதர்னு கூப்பிடுறாரு.
ஓகே, நீங்கள் யாருக்குன்னா ஃபாதராக இருந்துட்டு போங்க, எனக்கு ஆட்டு ரத்தம் மட்டும் கொஞ்சம் வாங்கி கொடுங்க.
ஆட்டு ரத்தமா? அது எதுக்கு தம்பி உனக்கு?
என்னோட இதயம் ரொம்ப அழுக்காக இருக்குது, அதை சுத்தப்படுத்துறதுக்கு ரத்தம் வேணும்னு எங்கள் அம்மா சொன்னாங்க, அதான்.
அச்சச்சோ தம்பி, ஆட்டு ரத்தத்தாலலாம் நம்மளோட இருதயம் சுத்தமே ஆகாது.
அப்புறம்
உனக்கு யாரோ தப்பா சொல்லிட்டு இருக்காங்க. ஆட்டுக்கு 5 அறிவு, உனக்கு 6 அறிவு. அப்போ எப்படி ஒரு ஆட்டோட ரத்தம் உன்னை சுத்தமாக்கும்? 6 அறிவுள்ள மனுஷ ரத்தம் தான் உன்னை சுத்தமாக்கும்.
6 அறிவு உள்ள மனுஷ ரத்தமா? ஃபாதர் உங்களுக்கு அறிவு இருக்கா?
தம்பி,
இல்லை இல்லை, உங்களுக்கு 6 அறிவு தானே?
ஆ, எனக்கு 6 அறிவு தான்.
அப்போனா நீங்கள் உங்களோட ரத்தத்தை கொடுக்கலாமே.
தம்பி, கடைசியில் என்கிட்டே வந்துட்ட பாத்தியா?
என் இதயம் சுத்தமாகணும் ஃபாதர்.
எனக்கு உன்னோட கஷ்டம் புரியுது தம்பி. ஆனால் நானும் பாவம் செஞ்சிட்டேனா, அதனால என் ரத்தமும் அழுக்காயிடுச்சு. நான் ஒருத்தரை சொல்கிறேன், அவர் ரத்தம் தான் ரொம்ப சுத்தமானது.
அப்படியா ஃபாதர்? அப்போனா அவர் ரத்தம் எனக்கு கண்டிப்பாக வேணுமே.
இல்லை தம்பி, அவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே எல்லாருக்கும் அவரோட ரத்தத்தை கொடுத்துட்டு போயிட்டாரு.
அச்சச்சோ, அப்போ எனக்கு இல்லையா?
அப்படிலாம் இல்லை தம்பி, உனக்கும் இருக்கு. உனக்காகவும் அவர் ரத்தத்தை சிந்திருக்காரு. நீயும் உன் பாவத்தெல்லாம் விட்டுட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டனா அவரோட ரத்தத்தால உன்னை கழுவிடுவாரு. அப்போ நீயும் சுத்தமாயிடலாம், உன் இருதயமும் ஃபுல்லாக சுத்தமாயிடும், நீயும் ஹெவனுக்கு போயிடலாம். ஜாலி.
சூப்பரே ஃபாதர். அப்பனா அவர் பேர் என்னது?
அவருடைய பெயர் இயேசு கிறிஸ்து.
ஓ, இந்த Christmas க்கு லீவ் விடுவாங்களே அவர் தானே?
ஆ, அவரே தான். அவரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி மனுஷனா இந்த உலகத்துல பிறந்து நம்ம எல்லாருடைய பாவத்துக்காக தன்னுடைய பரிசுத்தமான ரத்தத்தை சிந்தி மரிச்சு 3ஆம் நாள் உயிரோடு எழுந்து இன்னும் உயிரோடவே இருக்காரு. இப்பயும் நீ அவர்கிட்ட ஏசப்பா என் பாவத்தை மன்னிங்கன்னு கேட்டு பாரேன், அவருடைய ரத்தத்தால உன் பாவத்தை மன்னிச்சு உன்னோட பிள்ளையா ஏத்துப்பாரு.
ஓ, அவ்வளவுதானா? இதை போய் முதல்ல இந்த கொட்டையை சாப்பிட்டா இதையும் அழுக்காவும் சொன்னானே அந்த மரமண்டைக்கு சொல்லணும். ஹார்பிக் டப்பா காலியாக இன்னும் வாங்காமல் இருக்காங்களே எங்கள் அம்மாவுக்கு சொல்லணும். சீனு சிக்கன் சென்டருக்கு சொல்லணும். காதர்பாய் அண்ணனுக்கு சொல்லணும். ஃபாதர், இதெல்லாம் நான் சொல்லலாமா?
ஜாதி, மதம், மொழி இதெல்லாம் தாண்டி எல்லா மனுஷனுடைய பாவத்தை மன்னிக்க அவருடைய பரிசுத்தமான ரத்தத்தை இலவசமா சிந்திருக்காரு. யாரெல்லாம் இதை நம்பி ஏற்றுக்கொள்றாங்களோ அவங்க எல்லாருக்கும் பரலோகம் கிடைக்கும்.
ஐ சூப்பரே, இப்பயே நான் போய் எல்லார்கிட்டயும் சொல்ல போறேன்.
<laughs> God bless you.